விஜயதாரணி வந்து காங்கிரஸ் கட்சியில பெண்களுக்கு எதிர்காலம் இல்லை, பாஜகவும் பிரதமர் மோடியும் வந்து பெண்களை வந்து ரொம்ப உயர்ந்த ஸ்தானத்துல வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்க பாஜகவுல வந்து சேர்ந்திருக்காங்க.
அப்படி சொல்லும் போதே சுத்தி இருக்கிற பாஜக சிரிச்சிருப்பாங்க, குபீர்னு அவங்களே குபீர்னு சிரிச்சிருப்பாங்களே பாஜக.
அவங்க என்னடா இது நம்மளே சொல்லாத ஒரு விஷயத்த விஜயதாரணி சொல்லுது.
ஏமா நீங்க நீங்க வந்து எங்களை வந்து சேர்றீங்களா, நீங்க சேரும் போதே எங்களை கேலி பண்ணிக்கிட்டே சேர்றீங்களாமா, நியாயமா அப்படின்னு நினைச்சிருப்பாங்க.
இல்ல, அது விளவங்கோடு தொகுதியிலேங்க காங்கிரஸ் ஸ்வீட்டு கொடுத்து அதை கொண்டாடி இருக்காங்க.
அதான்
அந்த அம்மா எப்ப போவாங்கன்ற மாதிரி காத்துட்டு இருந்தாங்க. அவங்க. அவங்க பெருசா ஒன்றும் ஒரு மக்களுக்காக செயல்படுற ஒரு எம்எல்ஏ மாதிரி அவங்க இல்லை. ஒரு கடந்த பத்தாண்டுகளா வந்து சும்மா அப்படியே இருந்திருக்காங்க, அவ்வளவுதான் தெரியுது.
இவ்வளவு பேராசையில குறுகிய காலத்துல எக்ஸ்போஸ் ஆனது விஜயதாரணி அளவுக்கு வேற யாரும் இல்லைன்னு மூணு தடவை எம்எல்ஏ இருந்திருக்காங்க. இப்பவும் கட்சியில மாநில தலைவர் பதவி அவங்க கேட்டிருக்காங்க. அதை கொடுக்காம செல்வ பெருந்தகைக்கு கொடுத்தது ஒரு கோபம். இன்னொன்னு, இந்த எம்பி தேர்தலில், அதாவது நான் சட்டமன்ற உறுப்பினரா இருக்கேன், அதை ரிசைன் பண்ணுவேன், அந்த இடம் காலியாகும், அதுக்கு வேற யாரையாவது நிறுத்துங்க, எனக்கு எம்பி போஸ்ட் கொடுங்க வேணும் அப்படின்னு அவங்க ஏதோ டெல்லியில இவங்களை பார்க்கவே இல்லை போல, நீங்க கிளம்புங்கன்ட்டாங்க.
இன்னொன்னு, இன்னைக்கு வந்து அங்க இருந்து கன்னியாகுமரியில இருந்து நாகர்கோயில்ல இருந்து குளச்சல்ல இருந்து ஒரு காங்கிரஸ் கட்சி பிரமுகர் பேட்டி கொடுத்தாரு பத்திரிகையில எல்லாம்.
ம் ம்
பிரின்ஸா அவர் என்ன பேருன்னு தெரியல.
சரி.
அவர் வந்து ரொம்ப நியாயமா சொன்னார். நான்லாம் பரம்பரை பரம்பரையா காங்கிரஸ்ல இருந்தவன், கட்சிக்கு ஜெயிலுக்கு போனவன், அடிப்பட்டவன், எந்த நன்மையும் நான் அனுபவிச்சதில்லை.
ம்
இப்பயாவது காங்கிரஸ் தலைமை பரிசீலனை பண்ணணும். ஒண்ணும் இல்லாதவங்களுக்கு தான் அள்ளி கொடுத்துட்டு வந்து கட்சியில வந்து ஒரு தொகுதி அந்த அம்மா எதுவுமே பண்ணல, தொகுதிக்கு வரலன்னா அவர் சார்ஜ் பண்றாரு.
ம்
அந்த அம்மா இப்ப கட்சியை விட்டு போனது பத்தி இல்ல, அந்த அம்மாவுக்கு கட்சியில ஏன் முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு ஒரு கொஸ்டின் பண்றாரு.
ஆமா, கரெக்ட்.
நாங்கெல்லாம் கட்சிக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறோம், மக்களுக்கு நாங்க காங்கிரஸ் ஜெயிக்கணுங்கிறதுக்காக பாடுபட்டுருக்கிறோம், ஜெயிலுக்கு போயிருக்கிறோம், எல்லா வேலையும் பார்த்துருக்கிறோம். அப்ப எங்களுக்கு பெரிய முக்கியத்துவம், கட்சியில பாடுபட்டவங்க எந்த முக்கியத்துவம் இல்லாம அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் எவ்வளவு தப்புங்கிறத காங்கிரஸ் பரிசீலனை பண்ணி பார்க்க வேண்டிய கட்டாயம் இது அப்படின்னு அவர் வெளிப்படையா சொல்லியிருக்கிறார்.
உண்மை.
அது ரொம்ப முக்கியமானது. அவங்க போயிட்டாங்கிறத விட்டுருங்க, இருக்கும் போதே அவங்க சரியா இல்லைங்கன்னா அவங்களுக்கு ஏன் பதவி கொடுத்தாங்க, அவங்களுக்கு ஏன் தொடர்ந்து எம்எல்ஏ பதவி கொடுக்கப்பட்டது, அவங்க ஏன் அவ்வளவு ஃபோக்கஸ் எடுத்தாங்க, அவங்களுக்கு ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதுங்கிற ஒரு கேள்வி அவங்க கேட்டிருக்கிறாரு. அதே மாதிரி காங்கிரஸ்க்கு வந்து குஷ்புக்கு கொடுத்த முக்கியத்துவம், இப்ப அந்த பேட்டி கொடுத்த குளச்சல்ல இருந்த பேட்டி கொடுத்த அவர் பேர் வந்து பிரின்ஸா என்னமோ தெரியல, அவர் பேரு சட்டுன்னு நினைவு வரல. அவர் சொல்றது ஒரு நியாயமா, அந்த உள்கட்சி கொடுத்து அபிப்பிராயம் பேச முடியாது. ஆனா திடீர்னு இப்ப குஷ்பு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஃபோக்கஸ் கொடுத்தது. அப்ப காங்கிரஸ்ல இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டவங்களுக்கான முக்கிய கன்னியாகுமரி மாவட்டத்துல தான் காங்கிரஸ் ஓரளவுக்கு தேசிய கட்சியா இருக்குது. அது பலவீனப்பட்டதுனால தான் பாஜக அங்க பலம் அடைஞ்சது. அப்ப அதை போன்ற நபர்கள் இப்ப வெளியே வந்து அவங்க பேசுறது வந்து ரொம்ப நியாயமானது. நீங்க இந்த அம்மாவுக்கு இப்ப போனதெல்லாம் சொல்றீங்க, அந்த அம்மாவுக்கு ஏன் முதல்ல முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு பாத்தீங்களா. இனிமேலாவது நீங்க காங்கிரஸ்ல வந்து கட்சியை வளர்க்கறதும் பாஜகவை வீழ்த்தணுங்கிறதுக்காக வெறிகொண்டு வேலை பார்க்கறவனுக்கு நம்ம பொறுப்புகள் கொடுக்கணும்னு ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறது ரொம்ப முக்கியமானது.
அதுல இன்னொரு விஷயம், இதுல வந்து இன்னொரு காமெடி இதுல போயிட்டு இருக்கும்போது நேத்து வந்து ஜெயலலிதா பிறந்த நாள் ஒட்டி அதிமுகவோட தலைவர் எடப்பாடி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதையும் நம்ம பேசிடுவோம்.
ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திடீர்னு அவர் வந்து ஒரு மாநில சுயாட்சி குறித்து நேற்று பேசுறாரு.
ம். ஆ ஓகே. இல்ல ஒரு ஒரு நாலஞ்சு நாலஞ்சு நாளாவே ஏதோ
என்ன பேசுறாரு? தமிழர் இல்ல நேத்துல நேத்து தான் தமிழர் உரிமை நம்ம மீட்கணும், தமிழரோட வாழ்வுரிமை மீட்கணும்னு சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்கிறார் நேத்துங்கிறது தான். அது எப்படி வந்து விஜயதரணி வந்து பாஜக காங்கிரஸ்ல பெண்களுக்கு முக்கியத்துவம் பாஜக தான் சொல்லும் போது குபீர்னு எல்லாம் சிரிச்சிருப்பாங்களோ, அதே மாதிரி எடப்பாடி வந்து தமிழர் உரிமையை நம்ம மீட்கணும்னு சொல்லும் போது சுத்தி இருக்கிற அதிமுக சிரிச்சிருப்பாங்க குபீர்னு, ஏப்பா நம்ம தானப்பா கொண்டு போய் அடக வச்சோங்க அப்படின்னு. இன்னொன்னு, எல்லா தமிழ்நாட்டின் எல்லா இந்த பத்தாண்டுகளில் தமிழ்நாட்டை கொண்டு போய் ஒட்டுமொத்தமா பாஜக கிட்ட அடகு வச்சதே அதிமுக தான்.
அடகு வச்சது.
எல்லா உரிமைகளையும் கூட்டணி வச்சு ஜெயலலிதா ஆறு வருஷம் பண்ணாங்க. அதற்கு பிற்பாடு எடப்பாடி நாலு வருஷம் ஃபுல் டைம் ஒர்க்கே அவங்க கிட்ட கொடுத்துட்டாரு.
இல்ல இன்னைக்கு
பாஸ் உங்களுக்கு இல்லாத உரிமையான அவர்கிட்ட கொடுத்துட்டு எல்லா உரிமையும் பண்ணாரு. சரி, இப்பதான் நீ பாஜக எதிர்ப்பாளரா இருக்கிறல்ல, இந்த சட்டசபையில கவர்னர் வந்து அவ்வளவு மோசமா நடந்துக்கிட்டார், ஒரு வார்த்தை சொல்லல. அவர் எழுந்து போகும்போது எழுந்து நின்று சல்யூட் அடிச்சு அடிக்கிற மாதிரி வழி அனுப்பிச்சு வைக்கிறாரு. ஒரு வார்த்தை மாநில உரிமையில தலையிட்டுக்கிட்டு ரொம்ப மோசமா பேசுற கவர்னர் குறித்து ஒரு வார்த்தை கூட பேசாத எடப்பாடி இப்பவும் கூட பாஜக எதிர்ப்பாளராக தன்னை சித்தரிக்கும் போது கூட போன வாரம் கூட மாநில உரிமைகளுக்காக ஒரு வார்த்தை பேசல. நீங்க சட்டசபையில திமுகவுக்கு ஆதரவா போடணும்னு நினைக்கலாம், வெளியில வந்து சொல்லலாம்ல, மாநில அதிகாரத்தில் தலையிடுறாங்க, கவர்னரோட போக்கு சரியில்லைன்னு சொல்லலாம், அல்லது ஏதோ ஒரு வகையில் இந்தி திணிப்பு நடக்குது அதை பத்தி பேசலாம். எதை குறித்துமே பேசுறது குறித்த குறைந்தபட்சம் ராமேஸ்வரத்துல மீனவர்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாம இருக்குது, இந்த ஒன்றிய அரசு ராணுவம் ஒண்ணுமே பண்ணாம இருக்குது, அதை கூட அவர் சொல்றது இல்ல. இப்ப எதையுமே சொல்லாம திடீர்னு தமிழர் வாழ்வுரிமையை நம்ம மீட்கணும், தமிழ் மொழியை மீட்கணுங்கிற அந்த காமெடி நேற்று நடந்திருக்குங்கிறத நம்ம பேசி ஆகணும்.
இன்னைக்கு இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டுல ஒரு பெரிய நெருக்கடி இருக்கு, நிதி நெருக்கடி.
ம்
அவ்வளவு பெரிய பேரிடர் எதுவுமே காசு கொடுக்கல. அதே மாதிரி மெட்ரோ ரயில் திட்டத்துக்கான நிதி ஒண்ணுமே கொடுக்கல. வழக்கமா வரக்கூடிய ஜிஎஸ்டி வரி நிலுவை தொகை எதுவுமே கொடுக்கல. இப்படி பொருளாதார ரீதியா ஒரு பெரிய போரை வந்து தமிழ்நாட்டு அரசு மேல நடத்துறாங்க.
ம்
இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது, இந்த ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாறுல சுயநினைவு இல்லாம இருந்தாங்க இல்லையா, அந்த பீரியட்ல உதய் மின் திட்டம், உணவு பாதுகாப்பு மசோதா, நீட் உள்ளிட்ட இந்த மூன்று விஷயங்களுக்கும் வந்து ஓ பன்னீர்செல்வம், அதுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி இவங்க ஒப்புதல் வழங்கினதோட மட்டும் இல்லாம ஜிஎஸ்டியும் இவங்க பீரியட்ல தான் அது இதாகுது, ஒப்புதல் அளிச்சு இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு.
எடப்பாடி. ஆமா ஆமா.
ஆனா இப்போ அவரு பேசக்கூடிய விஷயம் பாத்தீங்கன்னா, நீங்க நீட்டை ஒழிப்பேன்னு சொன்னீங்கல்ல, ஏன் ஒழிக்கல அப்படின்னு. நீட்டை ஒழிக்காம போனது காரணமே நீங்க தான், எடப்பாடி பழனிசாமி தான்.
இந்த பட்டாசு பக்கத்துல மண்டபம் கல்யாண மண்டபத்துல வச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
நம்மளோட அந்த சத்தம் தான் நல்லா பதிவாக கேட்க.
சோ தமிழ்நாடு சந்திக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு காரணம் வந்து எடப்பாடி பழனிசாமி தான். அவங்களோட அந்த இருண்ட காலம் தன்னோட பதவியை காப்பாத்திக்கிறதுக்காக தமிழ்நாட்டு நலன்களை அவங்க வந்து விட்டு கொடுத்து பண்ணுனது அது இன்னைக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும்.
அது ஆட்சி மாறினதுக்கு பிற்பாடு இல்ல, இப்ப தமிழ்நாடு அரசு ஆட்சி மாறினதுக்கு பிற்பாடும் அது ஒரு பெரிய சுமையா இருக்குது தமிழ்நாடு அரசு.
சுமை பெருஞ்சுமையா
இப்ப ஆட்சி மாறிச்சு பரவாயில்லன்னு அதை எடுத்து போட முடியல, இன்னும் இருக்குது, இன்னும்
ஆமா, அந்த பா- அந்த பாதிப்பு வந்து இன்னமும் இருக்குது இருக்கு.
இன்னமும் இருக்கு.
போராட வேண்டியதா இருக்குது, இன்னும் அது
ஆமா,
அதுல அவங்க மறைமுகமா எடப்பாடி வந்து அதை ரசிக்கிறார். அதாவது பிஜேபி திமுகவை டார்ச்சர் பண்ணுது, ஆளுநர் திமுகவை டார்ச்சர் பண்றாரு, நம்ம செய்ய வேண்டிய வேலையை அவன் செய்யறான்டா அப்படின்ட்டு
ம் இவர் சொல்றது ரொம்ப ரொம்ப கரெக்ட் எழில். அதுல இன்னொரு விஷயம், இது வரைக்கும் வெள்ள நிவாரண நிதி ஒரு பைசா கொடுக்கல.
கொடுக்கல.
இந்த வெள்ளம் இதுக்கு முன்னால வந்த வெள்ளத்துக்கு கொடுக்கல.
ம்
இப்ப எடப்பாடி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி அதை ரசிக்கிறார். இந்த முறையும் கொடுக்கல, இதுக்கு முன்னால முறையும் கொடுக்கல, ஒரு பைசா. நேத்து கூட இன்னைக்கு கூட முதலமைச்சர் பேசியிருக்கிறார், இந்த மாதிரி ஒரு பைசா கூட ஒன்றிய அரசு வெள்ள நிவாரணம் கொடுக்கவே இல்லை, நம்ம தான் எல்லாமே கொடுத்துருக்கோம், ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் நம்ம தான் கொடுத்துருக்குறோம்னு சொல்லியிருக்கிறாரு. இப்ப எடப்பாடி என்ன ரசிப்பாருன்னா, நல்ல வேளை வெள்ள நிவாரணத்தை கொடுக்கல, இவங்க அதை கொடுத்துருந்தா இவங்க வச்சு இன்னும் நல்ல பேர் எடுத்துருவாங்க.
கொடுத்தா இன்னும் சிறப்பாக பண்ணிப்பாரு.
கடைசி வரைக்கும் இந்த ஒன்றிய அரசு வெள்ள நிவாரண நிதியை கொடுக்காம எவ்வளவு லேட் அதை கொடுக்காம இருந்தா எவ்வளவு நல்லா சிறப்பா இருக்க முடியுங்கிற எண்ணம் கொண்டவர் தான் தமிழ்நாடு அரசு உரிமையில் தமிழ் அரசு தான் தமிழர்கள் உரிமையை மீட்போம்னு சொல்லியிருக்கிறாருங்கிறது.
தமிழ்நாடு உரிமை, சுயாட்சி, தமிழர் நலன் அப்படின்னா இந்நேரம் நீங்க ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டு இருக்கணும், ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக போராட்டம் அறிவிச்சிருக்கணும். இதை திமுக பண்ணாங்க அன்னைக்கு. உங்க ஆட்சியில திமுக இங்க பாஜகவுக்கு எதிராகவும் ஆளுநர் போற இடத்துல எல்லாம் போய் கருப்பு கொடி காட்டிட்டு இருந்தாங்க.
பன்வாரிலால் பன்வாரிலால் எதிராக வந்து தளபதி முற்றுகை போராட்டமே நடத்தினார் கவர்னர் மாளிகை.
பன்வாரிலால் இருந்தப்பல இருந்து என்ன அப்போ அதுதான் மாநில சுயாட்சி, அதுதான் இந்த மாநிலத்தின் மேல உணர்வோட இருக்கிறது. நீங்க இதை உட்கார்ந்து ரசிச்சுக்கிட்டு இதை மறைமுகமா கொண்டாடிட்டு அப்போ உங்களுக்குள்ள ஒரு மறைமுகமான கூட்டணியை வச்சுட்டு ஒரு டிராமாவை வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக பண்ணக்கூடிய போக்கு மாதிரி தான் இது தெரியுது.
ம்
அதான் அது நம்ம நம்ம இருக்கும்போது இந்த கூவத்தூர் பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ கேவலமாக நம்ம பார்த்துருப்போம் நம்ம.
ஆமா,
அது ஒரு கேஸ் வந்து சசிகலா திடீர்னு உள்ள கொண்டு வந்து அவங்கள காலி பண்ணது, பிஜேபி எப்படி டேக் ஓவர் பண்ணது. அதான் தமிழ்நாட்டின் இருண்ட காலம் அப்படின்னா வந்து பல பேர் சொல்லுவாங்க, அதாவது கலப்புற காலம்னு. ஆனா உண்மையிலேயே தமிழ்நாடு இருண்ட காலம் பார்த்தா எடப்பாடி காலம் தான்
எடப்பாடியின் காலம்.
அதான் கூவத்தூர்ல வந்து எம்எல்ஏக்களை கொண்டு போய் அங்க வச்சிருந்தது இன்னைக்கு வரைக்கும் சந்தி சிரிக்குது.
இருண்ட காலம்னு சொல்ல முடியும். ஆமா, அசிங்கமா ரொம்ப மோசமா இருந்தது.
இன்னைக்கு வரைக்கும் ஆட்சி முடிஞ்சு போனதுக்கு பிற்பாடு வந்து எவ்வளவு மோசமா அந்த கூவத்தூர் விவகாரத்தை இவங்க கையாண்டாங்க. ஆனா நீங்க பாத்தீங்களா எழில், அன்னைக்கு ஊடகங்கள் இதெல்லாம் பெருசாவே பார்க்கல.